சம்போ மகா தேவா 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 தேவா
சமோ மகா தேவா தேவா
சம்போ மகாதேவா சாம்பசதா சிவ சந்திரகலாதரா சர்வதி பாலகா
சர்வதி
சந்திரகலாதரா சர்வதி பாலகா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரமருள்வாய் தேவா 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 தேவா.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சம்போ மகாதேவா சாம்பசதா சிவ சந்திரகலாதரா சர்வதி பாலகா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வர வருவாய் தேவா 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 தேவா.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதலாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபத்மன் தாராசூரன் மரக்கன் மூ உலகையும் ஆளுபொருள் செய்தனர். அதை கேட்ட இருந்த நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண் இருந்த ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கை மீது விழ ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள. அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர, அதை கண்ட எனதாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்று பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலினை ஞானவேலினை கொண்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை பின்னே மணி ஓசை பரமன் என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ண. பாபவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ண.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் அவன் குடையாவான்.
காத்தடித்தால் அவன் வீடாவான், கருமலையால் அவன் குடலாவான்.
ஆற்றால் அழுதகன் நீரை அங்கே துடைக்கும் கையாவா கையாவா.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான்
கீதையிலே கண்ணன். சிறையிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு மழை புகுந்தான்.
இடையிலேதான் அவன் மலையினில் வேறு மறை புகுந்தான்.
உறவறியாத குழந்தைக்கெல்லாம், உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான், அவன் வருவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார்.
கீதையிலே அடையார் கதவு அவன் வீடு, அஞ்சே என்பது அவன் ஏடு.
அடையார் கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் ஏடு.
அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும், அமைதியுடன் நீ நடமாடு நடமாடு.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான்.
கீதையிலே பார்ப்பவர்களுக்கு பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில்
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான்.
கீதையிலே அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரை வருகை எதிர்பார்க்கலாம்.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்விடரேது வாராது எப்போதும் சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் எங்களெல்லாம் எங்களெல்லாம் பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து,
உன்னிரு பதம் இருந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா முருகா
உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து தினமாய் போற்றும் என்பார் உன் திருவுள்ளம் கனிந்து.
தினமாய் போற்றும் என்பார் நின்னிரு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் எங்களெல்லாம் பார்த்தாலே ஓ முருகா, நீ கூட சபடிக்கும் நெற்றி வெளியில் உதித்து சீர்குட சரவணத்தை செங்கமல முதல வந்து கார்த்திகை பெண்பால் குடித்து காவை பெண்பால் உண்டு ஆத்திர சென்ற அசூலம் அழித்து விட்டு தெய்வங்களை வழிபட்டு மூவருடகம் திருத்தணி வாழ முருகா. இந்த நாரதர் அன்போடு வருகிறேன்.
வருகிறார்கள் இவர்கள். கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்தவர்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க வேண்டும். அதற்காக
ஹலோ
இனிதானே சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே,
இனிதான சுரம் ஞானம் இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
எனது உயர்வான தவயோகியே,
எனது எனதன்பு துயரான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே.
இனிதான துறையான இசை மேதையே,
அருள் மாலையிடும் தொடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே,
வல்லவரே,
நீங்களாம் சென்று நாரதரே நாரதரே, நீங்களாம் சென்று நேராக ஏறு கண்டி
நிலைகளெல்லாம் சென்று நேராக நின்று
நிகழ்ந்ததை எனக்கு இங்கு எடுத்துரைப்பே.
இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே. நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை நான் அறியலாமா?
இங்கு முருகனாக வேடந்தங்கி உங்களிடத்திலே காட்சியளிக்கும் அன்பு அண்ணன் சமயக்கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி பெருமைப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டிய கிராமத்தார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஹலோ முருகா, தாங்களை காண வேண்டும் என்றால் காரணம் இல்லாமல் நான் வருவது கிடையாது. காரணத்தில் வந்திருக்கின்றேன். இன்று தந்தையும் தாயும் வழங்கிவிட்ட வருமார்க்கத்தில் அழகான ஒரு கனியை கண்டேன்.
கனியை முன்பு ஒரு கனியை கொண்டு வந்த கனியால் கிடைத்தது,
கண்டேன், கொண்டு வந்தேன். ஒரு மலை கோவண துணி ஒரு படை வீடு.
படைவீடு கிட்டியது.
ஆமா,
தாங்கள் இப்பொழுது ஒரு கனியை கண்டு இங்கு வந்திருக்கிறீர்கள்.
கனியை என்று கண்டு வந்தேன்.
கண்டு வந்த கனிக்கு பெருமை சிறப்பு எடுத்துக் கூறுங்கள்.
பெருமை இருக்கு இருப்பு இதை கூறுகிறேன். Hello hello sir hello. சிறுவாணி தண்ணியை போல் சில சில சிரிப்பிருக்கோ, கடையாணி சக்கரம் போல் கண்ணிரண்டும் மின்னி வரும். மருதாணி சிகப்பாட்டம் மணிக்கண்ணும் மின்னி வரும். மகராசி அழகையெல்லாம் மழை காத்து பாடி வரும். ஆ ஆ ஆ
ஹலோ.
கற்பகவல்லின் பொற்பதங்கள் பிடித்து நற்கதி அருள்வாய் அம்மா. கற்பகவல்லின் பொற்பதங்கள் பிடித்து நற்கதி அருள்வாய் அம்மா.
தேவி கற்பகவல்லியில் நற்கதிங்கள் புடித்து பற்பதில் அறிவாயம்மா.
பற்பலரும் போற்றும் பதிமையல் வாழ்முறையில்
பற்பனரும் போட்டும் பதிமதிராபுரியில் சிற்பம் நிறைந்த உயர்த்தீங்கார கோவில் கொண்ட கற்பக
செப்பல் செப்பல் நிறைந்த சிங்கார கோயில் கொண்ட
கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தே தகவி அருள்வாயம்மா.
மாங்கனிக்கும் தேன் கதலி மங்கனிக்கும் மேல் இணைக்கும், மாங்கனிக்கும் தேன் கதலி மங்கனிக்கும் மேல் இணைக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே நான் கணிந்தேன் முருகா. முருகா முருகா. நான் கணிந்தேன் முருகா அக்கனியை இக்கணமே அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனக்கே மாங்கனிக்கும் தென்கதலி மங்கனிக்கும் மேலிக்கும் உகனியை கண்டு மனம் பொறுத்தே முருகா முருகா ஆ முருகா முருகா. மங்களிக்கும் தென்கதலி மங்களிக்கும் இடைகளுக்கு பூங்கனி அதை கண்டு என்மன் கொடுத்த அக்கனியை இக்கடமை கொய்யாமல் கொய்து அழைக்க வேண்டும்.
மாங்கனிக்கும் தேர்கதனி மாங்கனிக்கும் மேல் இனிக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியில் சாக்கமென்ன மொழியே சாக்கமென்ன மொழியே சாக்கமென்ன மொழியே சாக்கமென்ன மொழியே கனியின் சாக்கமென்ன மொழியே மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்திலே கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே போட்ட சாக்கமென்ன மொழியே மொழியே மொழி
ஆமா. சுவைதரும் தேன்கனியே ஆ ஆ ஆ ஆ ஆ.
சுவைதரும் தேன்கனியே.
நோக்கும் பொழுதே, கனி நோக்கும் பொழுதே, புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் கனிகே கனிகே கனிகே.
நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும்.
சுவைதரும்.
ஆனால் பார்க்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறீர்களே, அப்பேற்பட்ட கனியை பச்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
ஆமா.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பச்சித்திடாதோ சொல்வி முனைய, பச்சித்திடாதோ சொல்வி சொல்வி சொல்வி.
பச்சைகள் கண்டால் ஆ ஆ ஆ ஆ
பச்சைகள் கண்டால்
பட்டிகள் கண்டால் பறந்தோடுமாகையால்
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்
பட்சமுடான கண்ணை
பச்சிகள் என்றால் பறந்துபடும் என்றால் பறந்துபட்ட கனியா?
பறந்து ஓடி விடுங்கள கிடையாது.
பிறகு
திருகரங்களுக்கு எட்டாவது வருகிற பறவைகளால் எட்டாவது மனமும் வாக்கு காயம் ஆணவம் கண்மு மாகி இந்த மும்மல பட்சத்துக்கு எட்டாவது ஒருத்தர் தாங்களுக்கு தான் எட்டும்.
திட்டத கம்பினில் நிற்கும் கண்ணியை எப்படி கொய்திடலாம்?
எட்டும் படிக்கிறது கொம்பு உண்டு அதை ஏறி பறித்திடலாம்.
எட்டத கொம்பினில் இருந்திடல கனி எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்? கொய்திடலாம், கொய்திடலாம்.
எட்டும் அடிக்கிறது கொம்பு உண்டு அதை ஏறி பறித்திடலாம். எட்டும் அடிக்கிறது கொம்பு, எட்டும் அடிக்கிறது கொம்பு உண்டு அதை ஏறி பறித்திடலாம். முருகா ஏறி பறித்திடலாம், அதை ஏறி பறித்திடலாம்.
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால்,
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதா,
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ பகிரந்தால் பகிரந்தால் வாய்த்திருந்தால்.
பண்களுக்கெல்லாம் சுவைதாமே அந்த பைங்கிளி கிளி பைங்கிளி வாய் திறந்தால் வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
நாரதரை தாங்கள் கண்டு வந்தது சரி, யாரு?
கடியல்ல தமிழோடு இசையோடு சேருவதற்காக ஆதி கொடுத்த வாக்கு பாதம் கொண்டது அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி.
சரி,
இந்த இளையவள் சுந்தரவள்ளியை தான் அத்தானுக்காக நான் பார்த்து வந்திருக்கேன். முருகா பார்த்தேன், பெருமையை சொன்னேன், ஏற்க மரத்தாலும் நடித்துக் கொண்டிருக்கின்றாள்.
சுந்தரமணியை பார்த்து வந்திருக்கிறீர்கள். நான் என்ன செய்ய வேண்டும்?
இவளை என்ன செய்ய நான் திருமணம் முடிக்க வேண்டும்.
திருமணம் இப்பொழுதே செய்கிறேன்.
ஆமா, இப்பொழுது என்ன பண்ணனா, இவர் இருப்பது வேடு ஒரு குலம், இந்த உலகத்தில் சென்று விட்டால் வந்திருப்பது முகம்தானே என்று தெரிந்து கொண்டு பக்தியிலே பரவசம் அடைந்து விடுவார்.
சரி. சரி.
அவர்களுடைய குல ஆச்சாரப்படி வேடனாக மாறி விலங்குகள் வரவழைத்து அண்ணவனை வார்த்தையால் சோதித்து ஒரு மான்குட்டி ஓடியாது என்று மான்குட்டியை தேடி சென்றது ஒன்று அவளை அண்ணவனை அழைத்த திருத்தணிக்கு வாருங்கள், நான் அங்கே திருமணத்துக்கு காத்துக் கொண்டிருப்பேன். முருகா.
அப்படியே நாரதரே, இந்த கருமான் ஒரு மாறி சென்று அஞ்ஞான நிலை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
பாவாடை வாடி இரண்டு பூமாலை கொண்டு திருத்தணியிலே காத்துக் கொண்டிருப்பேன் திருமணத்துக்காக. முருகா.
மும்மாலை உங்களுக்கு புகழ் மாலை சூட்டி வருவதற்கு நான் அங்கு காத்துக் கொண்டிருப்பேன். வருகிறேன் நாரதரே.
வாங்க வாங்க வாங்க. நல்லவர் நல்லவர்கள் கூடிய இந்த பகுதியிலே. ஆமா, நல்லவர் வாங்கயா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியமா, அதுதான் உண்மைக்கு சாட்சியமா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியமா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்த கல்லையும் பார்த்தால் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் ஒன்று வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா.
பறவைகளே பதில் சொல்லுங்கள், பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனதை கொஞ்சம் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, தெய்வத்தின் சாட்சியமா.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை. அவன் எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு உதவி இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன்,
மனிதனமா மயங்குகிறேன்.
மனிதனம்மா மயங்குகிறேன். தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறிய வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமாம். நம்பிக்கை வைத்தே கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியமா, அதுதான் உண்மைக்கு சாட்சியமா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியமா. உம், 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 உம்.
நன்றி, நன்றி, நன்றி.